வாங்க நம்ம வீடியோவில் வருஷம் முந்நூற்றி அறுபது நாளைக்கு பூக்கிற பூவு kanakambaram பூவை பற்றி பார்க்கலாம். இதுதான் ஆரஞ்சு kanakambaram. இந்த ஆரஞ்சு kanakambaram இப்படித்தான் இருக்கும் பூவு. விதை இப்படித்தான் இருக்கு. இந்த விதை வந்து முத்த முத்த வெடிச்சு விழுந்துரும். பூவு இப்படித்தான் இருக்கு, காய் இப்படித்தான் இருக்கு, மொக்கு இப்படித்தான் இருக்கு. இது எப்பயுமே பூக்கு. இதுதான் சிவப்பு சிவப்பு கன kanakambaram. பாரு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. இதுதான் சிவப்பு kanakambaram. சிவப்பு சீலை கட்டி சிவப்பு துணி போட்டு இந்த சிவப்பு kanakambaram வச்சா அவ்வளோ ஒரு அற்புதமா அழகா இருக்கும். பார்த்தா பிள்ளைங்க நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். வச்சுக்கிட்டு போனா இந்த kanakambaram பூவை கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்றதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கும். இதுதான் மஞ்சள் kanakambaram. இது பாரு எவ்வளவு அழகா இருக்குது பாரு. மஞ்சள் புடவை கட்டி மஞ்சள் கன kanakambaram தலையில வச்சா எவ்வளவு அற்புதமா இருக்கும், அழகா இருக்கும். ஆரஞ்சு kanakambaram, மஞ்சள் kanakambaram, சிவப்பு kanakambaram எல்லாம் கலந்து கட்டி வச்சா அழகா இருக்கும். எங்கேயோ ஒரு பச்சை kanakambaram செடி இருந்துச்சு, காணுமே. ஆ தேடி பிடிச்சி விட்டேன். ரா இங்க இருக்குது பச்சை kanakambaram. ரா ரா இங்க இருக்குது பாரு பச்சை kanakambaram. இதுதான் பச்சை kanakambaram. இது வந்து செடி இப்படித்தான் இருக்கு. இப்படி மொக்குடும். இந்த மொக்குல பூ வரும். இது வந்து பூ வைக்கிறது வேற விதமா இருக்கும். பச்சை kanakambaram. இது இதுதான் காய். இது ஒரு மாதிரி மொக்கு வைக்கி. இப்போ ரெண்டே மொக்கு தான் வச்சு பூத்துருக்குது. இந்த மாதிரி நாலு அடுக்கு வேணா நல்லா பூத்துக்கும். இது இதுக்கு பேர் தான் பச்சை kanakambaram. செடி பிடிச்சா இருக்கு, மொக்கு பிடிச்சா இருக்கு, விதை பிடிச்சா வரும்.
பச்சை கனகாரம் kanakambaram பார்த்தாச்சு. ஆரஞ்சு கல கலர்ல பெருங்கனகாம்பரம் பார்க்குறேன். இதான் பெருங்கனகாம்பரம். இப்படிதான் கொடி கொடியா மொக்கு வரும். முன்ன நாம பார்த்தது ஆரஞ்சு கனகாம்பரையில அது சிறு kanakambaram. இது வந்து பெரு kanakambaram. இது வந்து நல்ல கலர், நல்ல சொடலா இருக்கு. அது கொஞ்சம் மக்களா இருக்கு. வா, நான் கிள்ளி காட்டுறேன் பாரு, ரெண்டு ஒட்டி வச்சு பார்க்கலாம். வா, இது வந்து கலர் கொஞ்சம் கம்மியா வரும். இது பாரு, கலர் அருமையா இருக்குது. இது வேற கலரு, இது வேற கலரு. இது வந்து பெருங்கனகாம்பரம், இது வந்து சிறு kanakambaram. இது கலர் வேறையா இருக்குது, இது கலர் வேறையா இருக்குது. வா, இது வந்து திக்கா இருக்குது பாரு. கால போக்கல இது சுத்தமாக கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது. இந்த kanakambaram பூ குறைஞ்சிட்டு வருது. கால போக்கில் யாரும் வைக்கிறது இல்லை. இந்த இந்த கனகாம்பர பூவை வவுத்து புள்ள தாச்சி வைக்கலாம், குழந்தை புள்ள தாச்சி வைக்கலாம், குழந்தைக்கு வைக்கலாம். இதுல வந்து எந்த மாந்தமும் இல்லை. மல்லிகை பூ வச்சா குழந்தைகளுக்கு மாந்தம் வரும். இந்த பூ வச்சுக்கிட்டு போனா குழந்தைகளுக்கு மாந்தம் கிடையாது. எப்போ வேணாலும் வைக்கலாம். தலைவலி பிடிக்காது, குழந்தைகளுக்கும் தலைவலி பிடிக்காது. குழந்தைக்கு வைக்கலாம், பெரிய மனுஷனுக்கு வைக்கலாம். இது வந்து அளவுக்கு மட்டும் இல்லை, இது மருத்துவ குணத்துக்கும் சேர்ந்து இருக்குது. சரி, மறு மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.